அலைமகள் மலைமகள் பூமாதேவி அஷ்டதிக் பாலகர்கள் அனைவருடைய அருளை பெற்று அனைவராலும் இன்பம் அருளக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் உருவலர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடை மேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலையதூர்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருமகள் என்றால் லட்சுமி, கலையதூர்தி என்று சொன்னால் கலைமகள் சரஸ்வதி, செய்யமாது என்றால் துர்க்கை. திருமகள் கலையதூர்தி செய்யமாது பூமி, பூமித்தாய் பூமாதேவி, திசை தெய்வமான பலவும் கிழக்கு.